என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அரசனும் ஆண்டியாகலாம்ங்கிற பழமொழி தான் நம்ம கேள்விப்பட்டிருந்திருப்போம். ஆனால் ஆடி மாதத்தில் ஆண்டியும் அரசனாகலாம்னு நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழமொழி கூறியிருக்காங்க. இது எதனால? ஆடி மாதம் உருவான புராண வரலாறு என்ன? சிவபெருமானிடம் சாபம் பெற்ற ஆடிங்கிற பெண்ணுக்கும் இந்த ஆடி மாதத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஆடி மாதத்திற்கு நெருங்கிய தொடர்புடைய வேப்பமரம் பிறந்தது எப்படி? ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? ஆடி மாதத்தில் எந்தெந்த தெய்வங்களையெல்லாம் வணங்கலாம்? ஆடி மாதத்தின் சுப நிகழ்ச்சிகள் என்னென்னு இந்த வீடியோல ஆடி மாதம் பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை துவங்கி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையோட முடியுது. ஒவ்வொரு மாதத்திலும் ஏதாவது ஒரு திதி நட்சத்திரம் தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் திதி, கிழமை, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு மாதம் தான் ஆடி மாதம். ஆடி பிறப்பு, ஆடி கார்த்திகை, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, ஆடி தபசு, ஆடி பூரம் என ஆடி மாதம் முழுவதும் திருவிழா விரதம் என நிரம்பி வழியும் மாதம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ்வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால்குடம் ஏந்தி வருதல், தீ மிதித்தல் ஆகிய வழிபாடுகளை செய்யும் மாதமாயிருக்கு. ஆடி மாதத்தில் ஆறு குளம் ஆகியவை பொங்கி வரும் என்பதால் நீர்வளமும் நிலவளமும் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கமும் நம் ஹிந்து மதத்தில் உள்ளது. ஆடி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் வாழ்க்கையை செழிக்க வைக்கும் என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்கிறதை தவிர்த்து அம்மனின் அருளை பெறுவதற்காக வழிபாடு செய்யும் ஒரு மாதமா நம்ம வச்சுக்கணும். ஆடி என்பது ஒரு தேவமங்கையின் பெயர் என்கிறது நம்முடைய புராணம். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானை பிரியும் நிலை ஏற்பட்டது. அப்போது இந்த ஆடி எனும் தேவகுலமங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலாயத்தின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்தாள். பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்து தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமானின் அருகில் சென்றார். அப்போது சிவபெருமான் தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல, கசப்பான சுவையை உடையவள் என்பதை அறிந்து தன்னுடைய சூலாயுதத்தால் ஆடியை அழிக்கத் துணிந்தார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடையச் செய்தது. அவள் ஈசனை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்களுடைய அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே நான் இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருளுங்கள்னு வேண்டியிருக்கா. ஆனால் சிவபெருமானோ, நீ என் தேவி இல்லாத சமயம் அவளைப் போல வடிவம் எடுத்து வந்தது தவறு, எனவே பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய்ன்னு சாபம் அளிச்சிருக்காரு. அந்த ஆடிங்கிற பெண்ணும் சிவபெருமானிடம் எவ்வளவோ மன்னிப்பு கேட்டும் விமோக்ஷனம் கிடைக்கவில்லை.
சிவபெருமான் நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவது போல உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய்னு அருளியிருக்காரு. ஆடி என்று தேவலோகத்து பெண் தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தாள் அந்த மங்கை. ஆடி மாதம் அப்படின்னு கேட்டதுமே பல பேருடைய நினைவுக்கு வருவது அம்மன் கோவில்களில் நடைபெறும் விழாக்களும் துணிக்கடைகளில் போடப்படும் தள்ளுபடியும் தான். ஆடி மாதம் அம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி உள்ளிட்ட கிராம தேவதைகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது இந்த மாதத்தில்தான். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் கூழ் வார்த்தல் வட மாவட்டங்களில் மிக முக்கியமான நிகழ்வாயிருக்கும். அதனுடன் கத்தரி, மொச்சை பயிறு சேர்த்து வைக்கப்படும் கருவாட்டு குழம்பையும் அம்மனுக்கு படைப்பது அற்புதமான ஒரு நிகழ்வாயிருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தீ மிதிப்பது, பால் குடம் எடுப்பது, பொங்கல் வைப்பது போன்றவை அதிகம் நடைபெறும். ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஆடி மாத காற்றில் தொற்று நோய்களும் வேகமாக பரவும் என்பதாலேயே வீடுகளின் முன்பு வேப்பங்குலை கட்டப்படுது. பருவமழை தொடங்கும் ஆடி மாதத்தில் ஆறுகள் மற்றும் அதன் கிளை வாய்க்கால்களில் புதுப்புனல் பெருக்கெடுத்து ஓடும். விவசாய நிலங்களை செழிக்க வைப்பதற்காக ஓடி வரும் ஆடி நீர் பெருக்கை வணங்கி விவசாயிகள் வரவேற்பார்கள். கரைகளை நிறைத்தபடி சுழன்றோடும் காவிரியை கர்ப்பிணியாக பாவித்து வழிபடுவது டெல்டா மாவட்டங்களில் ஒரு முக்கிய பண்டிகை. காவிரிக்கு கலவை சாதம் படையலிடும் மக்கள் புதுமண தம்பதிகளுக்கு புதிய மஞ்சள் கயிறுகளை அணிவிப்பதும் ஆடிப்பெருக்கு பண்டிகையின் ஓரங்கம். ஆடியில் விதைத்தால் பருவமழை மற்றும் ஆறுகளில் வரும் தண்ணீரால் பயிர்கள் செழித்து தை மாத அறுவடையில் நல்ல மகசூல் கிடைக்கும். அதன் காரணமாகவே ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற சொல்லாடல் நமது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலம். நிலத்தை உழுது விதை போட்டு கையில் இருக்கும் அத்தனை காசு பணத்தையும் செலவழித்திருப்பார்கள் நம்முடைய விவசாயிகள். அப்போது அதிக விலை கொடுத்து அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியாது என்பதால் அறிமுகமானதுதான் ஆடி தள்ளுபடி. அதை சாதகமாக பயன்படுத்தி தீபாவளிக்கு முன்பு தேங்கியுள்ள சரக்குகளை ஆடி தள்ளுபடியில் அள்ளி கொடுத்தார்கள் துணிக்கடை வியாபாரிகள். ஆரம்பத்தில் துணிக்கடைகளில் தொடங்கிய ஆடி தள்ளுபடி இன்று அத்தனை பொருட்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருப்பது வியாபார தந்திரம் மட்டுமே. இந்த ஆடி மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்துவதில்லை என்பதோடு புதிதாக திருமணமான தம்பதிகள் சேர்ந்திருக்க கூடாது என்பது தமிழ் மக்களின் முக்கிய விதி. ஆடி மாதத்தில் கருத்தரித்தால் இதிலிருந்து பத்தாவது மாதமான சித்திரையில் குழந்தை பிறக்கும். சித்திரை வெயில் காலத்தில் பிறக்கும் குழந்தைக்கு வெப்பத்தால் பல்வேறு உடல்நல கோளாறுகள் ஏற்படும் என்பதே நம்முடைய முன்னோர்கள் வகுத்த முக்கியமான அறிவியல் காரணம்.
ஆடி மாதம் தெய்வங்களை வழிபட வேண்டிய முக்கியமான மாதம். சில தமிழ் மாதங்கள் சைவ வழிபாட்டிற்கு ஏற்றதாகவும் சில மாதங்கள் வைணவ வழிபாட்டிற்கு ஏற்றதாகவும் இருக்கும். ஆனால் இரண்டு சமய தெய்வங்களுக்குமே உகந்த மாதம் என்றால் அது ஆடி மாதம்தான். ஆடி மாதத்தின் விசேஷ தினங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி வெள்ளி. ஆடி மாதத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு உகந்த நாளாகும். பார்வதி தேவியின் அவதாரமான நூற்றி எட்டு அம்மன்களுக்கும் இந்த நாள் சிறப்பு தரும் நாள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு விரதமிருந்து கோவிலுக்கு சென்று நெய் விளக்கேற்று வேண்டினால் பெண்களுக்கு மாங்கல்யம் நீடிக்கும் என்பது ஐதீகம். அடுத்ததா ஆடி கிருத்திகை. ஆடி மாதத்தின் கிருத்திகை நாள் முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாட்களில் அறுபடை கோவில்களிலும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். கிருத்திகையின் போது முருகன் கோவிலுக்கு சென்று வேண்டி வருவது சிறந்த பலன்களை அள்ளித்தரும். அடுத்ததா ஆடிப்பூரம். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாளுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பெருமாள் கோவில்களில் கன்னி பெண்கள் ஆண்டாள் பாசுரம் பாடினால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். அடுத்து ஆடி அமாவாசை. இது இறந்து போன நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிக உகந்த நாள். முன்னோர்களை இந்த அமாவாசை நாளில் வழிபடுவதன் மூலம் அவர்கள் மோட்சம் அடைவார்கள். மேலும் அவர்களது பரிபூரண ஆசிர்வாதங்களை பிள்ளைகளாகிய நாம் பெற முடியும். அடுத்ததா ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் வெள்ளம் நுரை பொங்க ஓடும் நாள். இந்த நாளில் நீர்நிலைகளில் விளக்கேற்றி மக்கள் வழிபடுவர். இதன் மூலம் வீட்டில் இன்பமும் செல்வமும் ஆண்டுதோறும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்ததா வரலட்சுமி விரதம். விஷ்ணுவின் துணைவியும் அஷ்டலக்ஷ்மிகளின் மூலமுமான மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கும் நாள் தான் வரலட்சுமி விரதம். இந்த நாளில் விரதமிருந்து மகாலட்சுமியை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். இதே ஆடி மாதத்தில் தான் பெண்கள் மட்டும் வழிபடும் ஔவையார் நோன்பும் கடைபிடிக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் பெண்கள் குழுவாக சேர்ந்து பல்வேறு வடிவங்களில் கொழுக்கட்டை செய்து படையலிட்டு சாப்பிடுவது வழக்கம். ஆண்களுக்கு தெரியாமல் தனியறையில் நோன்பிருக்கும் பெண்கள் படையலிடும் கொழுக்கட்டையை ஆண்கள் சாப்பிட்டால் ஆகாது என்பதும் நம்முடைய ஐதீகம். மறைந்த முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை நாளில் திதி கொடுத்து ஆறு கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளில் புனித நீராடுவதும் முக்கிய நிகழ்வு. இது போன்ற பல்வேறு பண்டிகை மற்றும் முக்கிய நிகழ்வுகளுடன் தனி சிறப்பை கொண்டது அனைவரும் போற்றும் ஆடி மாதம். இப்படி ஆடி மாதத்தில் வரும் அனைத்து விசேஷ நாட்களிலும் தெய்வங்களை மனதார வணங்கி வழிபட்டு வந்தால் அனைத்து செல்வங்களையும் பெற்று சிறப்பாக வாழலாம். இதைத்தான் கேலியாக நமது முன்னோர்கள் ஆண்டியையும் அரசனாக்கும் ஆடி மாதம்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த வீடியோல ஆடி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது, ஆடி மாதத்தில் ஆண்டியும் அரசனாகலாம் எப்படின்னு பலவிதமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆடி மாதத்தில் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு விசேஷ தினம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு Viral Starry Admin Swathi. நன்றி, வணக்கம்.